வைகாசி மாத ராசி பலன் பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவா நம்ம வைகாசி மாதத்துல பொது பலனை நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்காகவே நம்ம முழுமையா கொடுத்துருக்குறோம். உலக அளவுல நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறத பத்தி, எது எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப ஜாதக ரீதியா கோச்சார அடிப்படையில இந்த கிரகத்துடைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேஷ ராசி, கனிவான பார்வை, உள்ளார்ந்த சிரிப்பு, மனதிற்குள் ஒரு தைரியம், எதையும் சாதிக்கக்கூடிய எண்ணம் கொண்ட மேஷ ராசிக்காரர்கள். என்னைக்குமே மேஷத்தை பொறுத்தவரை எல்லா துன்பத்தை கூட துண்டாக எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டு போறவங்க தான் மேஷ ராசிக்காரவங்க. துன்பமே வந்தாலும் அதை துண்டா மடிச்சு போட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாசத்தை பொறுத்தவரை மேஷ ராசியிலே சூரிய பகவான் உங்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். கௌரவ பிரச்சனைகளை கொஞ்சம் தருகிறார். கௌரவமாக சில விஷயத்தை என்ன பண்ண போறோம், ஏதாவது பண்ணிடுவாரோ, நமக்கு கௌரவத்துல ஏதாவது இடைஞ்சலை ஏற்படுத்திடுவாரோ சூரியன், இந்த ரெண்டாம் வீட்டுக்கு வராரே, மானம் போயிடுமோ, மரியாதை போயிடுமோ, பயப்படவே பயப்படாதீங்க மேஷராசிக்காரவங்க. உங்களுக்கு துன்பம்னு நீங்க நினைச்சா கூட அந்த துன்பம் ஓடி இன்பமா வரும். உங்களுக்கு நீங்க நினைப்புல கூட, ஏன்னா இன்னொருத்தவங்களை கூட நீங்க அவன் வீணா போகணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்டா இப்படி பண்றேன்னு கேள்வி வேணா கேட்பீங்க. கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு என்னைக்குமே இருக்கு. ஆனா ஒருத்தன் வீணா போகணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு துன்பம் இன்பமாக மாறும். இந்த சூரியனால் உங்களுக்கு கௌரவம் குறையாது. ஏதாவது சிக்கிடுவோமோ, ஏதாவது வருத்தம் வந்துருமோ, ஏதாவது அவமானப்பட்டுருவோமோ, இது மாதிரிலாம் ஒரு சிந்தனை வந்தாலும் கூட கடவுள் உங்களுக்கு அப்படியே மேலிருந்து காட்சி கொடுத்து மாத்தி கொடுப்பார். சுவாமி உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். அருண் முருக பெருமான் வைகாசி விசாக நட்சத்திரத்துல, வைகாசி விசாகம்னு சொல்லுவா, அன்றைய தினம் முருகனை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுங்க. முருகனை அன்றைய தினம் முடிஞ்சா பாலாபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், உங்களால எது முடியுமோ ஒரு அபிஷேகத்துக்கு நீங்க முருகனுக்கு கொடுத்து வைகாசி விசாகத்துல கலந்துக்குங்க. இந்த வைகாசி மாதத்துல உங்களுக்கு மனக்கவலைகள் குறையும். ஆனா கண்டிப்பா பீதியை முதல்ல கலப்போம். ஏதாவது நடந்துருமோன்னு ஒரு பீதி கிளப்பப்படும். ஆனா எதுவும் நடக்காது. சுவாமி உங்களை டோட்டலி காப்பாத்துவார். எந்த விதத்திலையும் கவலைப்பட வேண்டாம். எந்த திக்குல நீங்க என்ன பிரச்சனை நினைச்சு போனாலும் அங்க பிரச்சனை இல்லாம போகும்.
எதிர்பார்த்த சங்கடங்கள் எல்லாம் விலகி போகும். நான் ஒரு சங்கடத்தை எதிர்பார்க்கிறேன், இது என்னமோ மாட்ட போறேன்ப்பா, எனக்கு தெரியலப்பா, எனக்கு வந்து இந்த வேலையிலேருந்து என்னை துரத்துறதுக்கு முடிவு பண்றாங்க, எனக்கு வேலையிலேருந்து தூக்குறதுக்கு வேலை முடிவு பண்றாங்க, அரசியல் எனக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க, எப்படி பண்ண போறேன்னு தெரியலையேன்னு முழிப்புதுங்க வாய்ப்பு உண்டு. ஆனா அதுல இருந்து சுவாமி நம்மளை காப்பாத்திடுவார். அதுதான் பிளான். அப்ப ரெண்டாம் இடத்துல ரிஷபத்துல போய் சூரியன் உட்காரும் பொழுது சூரியன் உங்க இடத்துக்கு உச்சம் பெற்றவராகவும் அந்த இடத்துல இருக்கிறார். உங்க ராசியுடைய அடிப்படையில அவரு நாலாவது அஞ்சாவது வீட்டுல இருக்கிறார், பிப்த் பிளேஸ்ல இருக்கார். அந்த பிப்த் பிளேஸுக்கு அதிபதி அவரு. அதனால நீங்க பண்ண புண்ணியம் உங்க கௌரவத்தை குறைக்காது. அதனால கௌரவ பிரச்சனைகள்லாம் தீந்துரும், நல்லா இருப்பீங்க. எதிர்பார்த்த எந்த நீங்க ஏதாவது ஒரு கெட்டது ஏதோ அசௌகரியம் நினைச்சா கூட இந்த மாசம் நடக்காது, நல்லது நடக்கும். முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. முருகபெருமானுடைய அனுகிரகம் இந்த மேஷ ராசிக்கு வைகாசி மாதத்துல பற்பல அற்புதங்களை முருகன் கொடுக்க போறார். எந்த இடத்துல எல்லாம் பாருங்க, இந்த செகண்ட்ல தான் ஆண்டவன் இல்லைன்னா நான் இல்லப்பா. ஒரு ஒரு வினாடியும் முருகன் உங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்து காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனங்கள்ல செல்லும் பொழுதும் ஒருத்தவங்களை சந்திக்கும் பொழுதும் உங்க வார்த்தையை நீங்களே கொஞ்சம் கோபம், கண்கள் சிவக்கிற மாதிரி சில கோபங்கள்லாம் வரும். அந்த கோபத்தை கூட எங்க வந்து முருகன் எப்படி சாந்தப்படுத்தினானே உங்களுக்கு தெரியாது. அதனால பானகம் நீர்மோர் நிறைய வச்சு முருகனை அப்பப்ப வழிபாடு பண்ணுங்க. முருகனை எப்பெல்லாம் கும்பிடணும்? இந்த செவ்வாய்க்கிழமையில வைகாசி விசாகம் செவ்வாய்க்கிழமை இதுல நீர்மோர் பானகம் வச்சு முருகனை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் கோபம் ரொம்ப டென்ஷன் அதிகமாகுதோ நீங்க நீர்மோர் சாப்பிடுங்க. முருகனுக்கு நிவேத்தியம் பண்ணிட்டு பானகம் வச்சுட்டு நிவேத்தியம் பண்ணிட்டு நீங்க சாப்பிடுங்க. உண்மையிலேயே முருகபெருமான் உங்களை அவ்வப்போது காத்து ரட்சிக்க போற. இதை நீங்க மிராக்களை நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க. இந்தந்த இடத்துல எல்லாம் என்னை முருகன் வந்து இந்த வீடியோ பார்த்ததுனால எனக்கு நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா கோபங்கள் உங்களை தாண்டி வரும். அந்த இடத்துல முருகன் தான் அந்த கோபத்தை காப்பாத்தி கொடுப்பான். சோ இந்த மாசத்தை பொறுத்தவரை தங்கமாக உங்க மனசை மின்னும் போல மனசை வச்சுக்கிங்க. உங்களுக்கு யார் மேல பகை இருந்தாலும் அதை வெளியில காட்டாதீங்க. முருகா அப்படின்னு சரணாதி அடைங்க. அந்த பகை உங்களை மனம் விட்டு முதல்ல விலகும். ரிஷப ராசி, அதாவது முந்திரி கொட்டையாக பல விஷயங்களை எல்லாரும் செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏன் இப்படி பண்ணலன்னு ஆதங்கப்பட்டு கொந்தளிப்பாங்க. இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதான் ரிஷபம். வருவதை எதிர்கொள்ளக்கூடியவர்கள். எது வந்தாலும் எதிர்கொள்வோம் ஐயா, எப்படி இருந்தாலும் அதை எதிர்கொள்வோம் ஐயா.
தூய மனம் கொண்டவர்கள், துல்லியமாக ஒரு கணக்கை போடக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசிக்கு இந்த வைகாசி மாதம் சுய கௌரவம் உயரக்கூடிய மாதம். குருவுடைய அருளால வாக்கு சித்தம் ஏற்படக்கூடிய வாரம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வாக்கு சித்தம் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு நல்ல வாக்குல வலிமை ஏற்படும். நல்ல கணக்கு போட போறீங்க, புதிய கணக்குகளை உருவாக்க போறீங்க. பல பேர்கிட்ட ஒரு நல்ல அபிப்பிராயத்தை வாங்கணும்னு உங்களை அப்படியே டோட்டலி மாத்திக்க போறீங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் ஆனந்தம் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். அதுல மிக முக்கியம், எனக்கு இந்த பதவி கிடைக்கணும், இந்த இடத்துல பேர் கிடைக்கணும், இந்த கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ள நிறுத்திப்பீங்க, வெளியில சொல்ல மாட்டீங்க. அதை நிறுத்தினதை சரியா ஹேண்டில் பண்றதுக்காக எந்த முயற்சியும் எடுப்பீங்க, அதுல சக்சஸும் ஆவீங்க. உங்களுக்கு வாக்குச்சாதுரியம் இந்த மாசம் முழுமையா உண்டு. வாக்கு பலிதம் ஏற்படும், கணக்கு கேள்வி ஞானங்கள் ஏற்படும். யார் என்ன கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லலாங்கிற ஒரு அழகான தெளிவு ஏற்படும். சோ உங்களை நல்ல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஒவ்வொரு நாளுமே நீங்க வந்து ரிஷபராசிக்காரர்கள் பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாத்துலயும் சக்சஸ். இதுல மூணாவது இடத்துல செவ்வாய், நாலாவது இடத்துல கேது இருக்கார். மாசத்தோடைய இறுதியில செவ்வாய் கேது சேர்ந்து வரும்போது தாயார் உடல் நலங்கள்ல ரொம்ப கவனம். ரிஷபராசிக்காரர்களுடைய அம்மாவுடைய உடல் நலங்கள் பாதிக்கப்படும். அம்மாவோட உடம்புல கவனமாக இருங்க. இந்த கேது வேற அங்க நாலுல உட்கார்ந்துருக்கார். உங்களுக்கு தாயார், தாயார் ஸ்தானங்கள், தாயாருடைய உறவுகள்கிட்டையும் கவனமா இருங்க. ஏதாவது தேவையில்லாத வாக்குகளை பேச வேண்டாம், வார்த்தைகளை பேச வேண்டாம். உடல் நலங்கள்ல சில சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறால் அம்மாவை ரொம்ப அதிகமா அழகா பார்த்துக்கணும். அம்மா குடும்பங்களையும் நம்ம ஒதுங்கி நின்று கூட பார்த்துக்கலாம். அஞ்சாவது வீடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானம் இந்த மாதம் மிக அருமை. அதனால உங்களுக்கு புண்ணியங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சுகவீன ஸ்தானமான ஆறாவது வீடை பொறுத்தவரை உங்களுக்கு சுக்கிரன் அந்த இடத்துக்கு அதிபதியானவர். அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு பன்னெண்டுல போய் உட்காரும் பொழுது பண விரயம் அதிகமாகும், செலவு அதிகமாகும், சந்தோஷமான காரியங்கள்ல நிறைய கலந்துக்க வேண்டிய நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படும். நீங்க போகலைனாலும் அந்த பணம் போகும். நீங்க போகலைனாலும் மணி ஆர்டர்ல என்ன சொல்லுவாங்க, என் பணத்தை கொஞ்சம் அந்த கல்யாணத்துக்கு போட்டுரு, எங்க சொந்தக்காரன் கல்யாணம் பத்திரிகையா வரும், அப்ப என்ன பண்றது? அது மாதிரி சைனஸ் மூக்கு அடைப்பு ஏற்படும், வேர்வை தொந்தரவுகள் ஏற்படும், வேர்வையினால் அலர்ஜி ஏற்படும். தலை குளிக்காதீங்க, ரொம்ப தலை குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிங்க. தலை குளிச்சா நல்லா துவட்டிக்கிங்க. வெயில் வெயில்ல ரொம்ப அலைஞ்சிட்டு வந்து தலை குளிக்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்கிறது, தலைவலி வர்றது கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப கவனமா இருங்க. ஏழாவது வீடு சிறப்பு. செவ்வாய் உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு அதிபதி. அவர் வந்து உங்க ராசிக்கு மூணுல இருந்து அடுத்த நாலுக்கு மாறுறார். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏதாவது இடம் வாங்குறதெல்லாம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். எட்டாவது வீட்டு அதிபதி குரு ரெண்டாவது வீட்டிலேயே இருக்கிறதுனால உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், மனப்பக்குவம் ஏற்படும், பயப்பட வேண்டாம். ஒன்பதாம் இடம் சிறப்பு. பத்துல உங்களுக்கு ராகு தொடர்றனால் சட்ட ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சவால்களை வெற்றி பெறுவீர்கள். பத்துல ராகு உங்களுக்கு தொடரும் போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளுக்கு ஒரு பலம் கிடைக்கும். நீங்க போடுற போராட்டம் தைரியத்தை கொடுக்கும். பதினோராம் இடத்துல சனி உங்களுக்கு சுக்கிரனோடு இருக்காரு. சுக்கிரன் இடையில மாறிடுறாரு, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துருவாரு. அப்ப என்னன்னா புதன் சுக்கிரனோட மீட்டிங் வைகாசியில ஃபர்ஸ்ட்ல எடுத்தோன்னு நடக்கும். அதுக்கு அடுத்தது வந்து சுக்கிரன் மட்டும் தனித்து இயங்குவார். அதனால சனி பதினொன்னு லாபத்தை தான் கொடுக்கிறார். எல்லா விஷயத்திலையும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் மிகுந்த லாபத்தை பெற போறீங்க. ஆனா பணங்காசு கொஞ்சம் அதிகமா செலவாகும். புத்திசாலித்தனத்தோட செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுது. அபிவிரதமான வளர்ச்சியை புதன் கொடுக்க போறார். புத்திசாலித்தனமும் உத்தியோகஸ்தானமும் விவேகமும் ரிஷபத்திற்கு இந்த மாசம் ஏற்படும். இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் கன்னியாகுமரி, திருக்கடவூர் அப்படிங்கிற ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுவது நல்லது. அதாவது மேற்கு நோக்கி பார்க்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு செய்தால் ரிஷபத்திற்கு மிக அருமையாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்தவரை நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமை. என்கிட்ட எதையும் மறைக்க கூடாது. என்கிட்ட எதையும் மறைக்காம இருந்தா மிதுனத்துக்கு பிடிக்கும், ஒதுக்காம இருந்தா மிதுனத்துக்கு பிடிக்கும். நமக்கு ஒத்தாசையா இருக்கே இல்லையோ உபத்திரவமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உண்மையை விரும்பக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதையுமே உரக்க பேசக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மிதுனத்திற்கு அற்புதமான மாதம். குரு நின்று உங்களுக்கு செயல்பட போகிறார். அதனால எப்பேற்பட்ட விஷயத்தையும் தைரியமா ரிஸ்க் எடுத்தும் ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ண போறீங்க இந்த வைகாசி மாதத்துல. எந்த ரிஸ்க்குக்கும் தயாருங்க. நான் எதையும் நான் ரிஸ்க் எல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி அப்படின்னுவாங்க. ரெண்டுல செவ்வாய் கோபம் தான் பொத்துக்கிட்டு வரும். நிறைய கோபம் வரும். எதை எடுத்தாலும் கோபம். Angry bird. ஆமா, இது ஒரு பேர்டுல ஆங்கிரி பேர்டு. பறவையாக இருக்கக்கூடிய நீங்கள் ஆங்கிரி, வெறும் கோபம் தான் இருக்கும். தீயில கவனமா இருங்க, நெருப்பு விஷயங்கள்ல கவனமா இருங்க, அவசரத்துல கவனமா இருங்க, அவசரப்படாதீங்க. ஏதாவது அவசரப்பட்டு சுட்டுக்காதீங்க. சைலன்சர் சொல்றது பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல அடுப்புல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஒரு தீக்காயம் பட்டே தீரும். எச்சரிக்கையா இருங்க மிதுன ராசிக்காரர்களை வைகாசி மாதத்துல. நாலாவது இடத்துல கேது இருக்கிறதுனால மூணாவது இடத்துல கேது இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூணாவது வீடு. அப்ப மூணுல இந்த கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா நிறைய ஞானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய நம்மளுக்குள்ள தடையை போடுவார்.
இந்த பக்கம் போவாத, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், இந்த பக்கம் செய்யாத, நிறைய கட்டுப்பாடுகளை விதிப்பார். கட்டுப்பாடு இருந்தா தானங்க வெற்றி கிடைக்கும், தனலாபம் கிடைக்கும். அதனால கேது என்ன பண்ணுவார், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதார யுக்தியை எல்லாம் வாங்கி கொடுத்துருவார். ஆனா கட்டுப்பாட்டை போட்டு வாங்கி கொடுப்பார். நாலாவது இடம் நன்னா இருக்கு. அஞ்சாவது இடம் பூர்வீக புண்ணியஸ்தானத்துல சுக்கிரனுடைய வீடாக உங்களுக்கு அமருது இல்லையா? அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு வரார். பணம் பெரும் வழியில வரும், எதிர்பார்க்காத பண லாபங்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு ஆசை கனவுகள் எல்லாம் சந்தோஷமா இருக்க போறீங்க மிதுன ராசிக்காரர்கள். ஆறாவது வீடை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் செவ்வாய் உங்க ராசிக்கு ரெண்டுல இருந்து கோபத்தை கொடுக்கிறார். அப்புறம் கடைசியில என்ன பண்றார், மாசத்தோடைய பிற்பகுதியில உங்களுக்கு செவ்வாய் மூணாம் வீட்டுக்கு போறார். இந்த ரத்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். பிளட் ரிலேஷன்ஷிப், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சில அதனால இடையூறுகள், அட என்னடா இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும்பாடு பட வேண்டியதா இருக்கு. எதையாவது நாம ஒரு பிளான் போட்டா அவங்க ஒரு பிளான் போடுறாங்க, அவங்க பிளானுக்காக நம்ம பிளானை நிப்பாட்ட வேண்டியதா இருக்கு அப்படின்னு நம்ம அதுல கொஞ்சம் வருத்தம் ஏற்படும். ஆனாலும் இருந்தாலும் என்ன பண்றது, ஊருக்காக வாழக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஒத்து போய் வாழ வேண்டிய கட்டாயம் இல்லையா? ஏழாவது இடத்துக்கு அதிபதி குரு சொந்த வீட்டிலே இருக்கார். கல்யாண யோகம், நிம்மதி, சந்தோஷம், உங்க பேர், அதாவது ரிலேஷன்ஷிப்ல நல்ல முன்னேற்றம். சில பேர் அடங்கி போனவர்கள் அடக்கி வாழ போறீங்க, அடக்கி வாழ்ந்தவர்கள் அடங்கி போக போறீங்க. அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். விட்டு கொடுக்கிறவன் கெட்டு போறது இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால மிதுனத்திற்கு ஒரு சிறப்பான நேரம். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பிறகு பதினொன்னுக்கு வருகிறார். அதே நேரத்துல உங்க ராசியில பத்துல சனி பகவான் தொடர்றார். உங்க பலத்தை நிரூபிக்கிறதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. Hard work. ஒன்பதுல ராகு இருக்கும் போது யாராவது நம்ம மேல ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடுவாங்களோ, ஒரு தப்பை உண்டாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற வருத்தம் ஏற்படும். பயப்படாதீங்க, உங்களுக்கு பெருமாள் நரசிம்மர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். நரசிம்மருடைய துணை உங்களுக்கு உண்டு, நாராயணனுடைய துணை உண்டு. இந்த வைகாசி மாதத்துல நாராயணனை நாராயணா நாராயணான்னு வழிபாடு செய்யுங்க, மகாவிஷ்ணுவை வணங்குங்க. உங்களுக்கு நிச்சயம் நாராயணன் நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். துளசி மாலை போடுங்க நாராயணனுக்கு, துளசியில மாலை கட்டி போடுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நீங்க திரியோதசி திதியில, அதாவது பிரதோஷம்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துல சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்க ஊர்ல சிவாலயத்துல சிவனுக்கு வில்வ அப அர்ச்சனையும் விபூதி அபிஷேகமும் இளநீர் அபிஷேகமும் இந்த வைகாசி மாதத்துல பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும் மிதுன ராசிக்காரர்கள்.